அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, வரக்கூடிய செப்டம்பர் இரண்டாம் தேதி ஆவணி மாதம் திங்கட்கிழமை அமாவாசையானது வரப்போகின்றது. அதாவது திங்கட்கிழமை அன்று இந்த அமாவாசை வருவதால் இந்த அமாவாசை சோமாவதி அமாவாசை என்று அழைக்கப்படும். இந்த அமாவாசையானது வருடத்தில் ஓரிரு முறை மட்டுமே நிகழும். அந்த வகையில் வரக்கூடிய செப்டம்பர் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று இந்த அமாவாசையானது வருகின்றது. இந்த அமாவாசையின் பொழுது ஏற்படக்கூடிய கிரக நிலை, கிரக மாற்றங்களை பொறுத்து செப்டம்பர் இரண்டாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களானது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த சோமாவதி அமாவாசையின் பொழுது நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் என்னென்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தியும் தான் பார்க்க போறோம். அதனால பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சோமாவதி அமாவாசையானது வரக்கூடிய செப்டம்பர் இரண்டாம் தேதி காலை ஐந்து இருபத்தி ஓரு மணிக்கு ஆரம்பமாகிறது. மேலும் இந்த அமாவாசையின் முடிவானது செப்டம்பர் மூன்றாம் தேதி முதல் காலை ஏழு இருபத்தி நான்கு மணி வரையும் இருக்கின்றது.
இரண்டாம் தேதிக்கு பிறகு புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய மூன்று முக்கிய கிரக பெயர்ச்சிகள் நடக்கவிருக்கின்றன.
செப்டம்பர் நான்காம் தேதி சிம்ம ராசியில் புதன் பகவானும் இருபத்தி மூன்றாம் தேதி கன்னி ராசியிலும் பெயர்ச்சியாக இருக்கின்றார். அதே போலவே சூரிய பகவான் கன்னி ராசியிலும் சுக்கிர பகவான் துலாம் ராசியிலும் ஆட்சி அதிபதியாக அமரவிருக்கின்றனர். இப்படி மூன்று கிரகங்களில் முக்கிய நிகழ்வுகளும் நடக்கவிருக்கின்றன. விருச்சிக ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை களத்திரஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதன், லாபஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, சுகஸ்தானத்தில் சனி வக்ர நிலையிலும், பஞ்சமஸ்தானத்தில் ராகு என்று கிரகங்கள் இருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை பதினேழாம் தேதி தொழில் ஸ்தானத்தில் இருந்து சூரிய பகவான் லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். பத்தொன்பதாம் தேதி தொழில் ஸ்தானத்தில் இருந்த புதன் பகவான் லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். பத்தொன்பதாம் தேதி லாபஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் அயனசயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு மன உளைச்சல் இருக்கலாம். அஷ்டமஸ்தானத்தில் ராசி அதிபதி செவ்வாய் சஞ்சாரம் பிரச்சனைகளை அதிகரிக்கலாம். வண்டி வாகன பயன்பாட்டில் கவனம் தேவை. செவ்வாயின் தாக்கத்தால் உங்களுக்கு கோபம் அதிகரிக்கலாம். உங்கள் வேலைகள் தடைப்படவும் வாய்ப்பிருக்கிறது. பணியிடத்தில் மற்றவர்கள் மீது கோபப்படுவீர்கள். எனவே உங்கள் பேச்சு செயலில் பொறுமையாக இருக்க வேண்டும். விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடத்தில் சூரியனும், ஒன்பது பத்தாம் இடத்தில் புதன், பதினொன்று பன்னிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் என்று கிரகங்கள் இருக்கின்றன.
வெளிவட்டாரத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை நல்லபடியாகவே இருக்கும். பணவரவும் திருப்தி தருவதாக இருக்கும். காரியங்களும் அனுகூலமாக முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். பெண்களால் நன்மை உண்டாகும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கையும் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். உறவினர்களால் நன்மை ஏற்படும். குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். பெண்களால் நன்மை உண்டாகும். அரசாங்க காரியங்களும் அனுகூலமாக முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனையில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். ஒரு சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கைகூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளும் ஏற்பாடாகும். குடும்பத்துடன் கோவிலுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். வெளியூர் பொரு பயணங்களின் பொழுது கைப்பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையை காணப்படுகிறது. உங்கள் ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். சக ஊழியர்களுக்கிடையே உங்கள் செல்வாக்கும் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக கிடைக்கும். சக போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளையும் முறியடிப்பீர்கள். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். ஆனாலும் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற்று ஆசிரியர்கள், பெற்றோர்கள் பாராட்டுகளை பெறுவீர்கள். போட்டி பந்தயங்களில் கலந்து கொண்டும் பரிசு பாராட்டு பெறுவீர்கள். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாகவே இருக்கும். குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். உறவினர்களும் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலம் உண்டாகும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். அடுத்ததாக பாதம் நான்கு விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கும். குருவுடன் உங்கள் ராசிநாதன் சஞ்சரிப்பதால் இதுவரை உங்களுக்கு இருந்த சங்கடம் விலகும். வாழ்க்கையில் எதிர்பார்த்த வளர்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். சூரியன் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளும் நிறைவேறும். பணியாளர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். லாபம் பல வழிகளிலும் உண்டாகும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்றவற்றில் ஈடுபட்டு இருப்போருக்கு விருப்பங்கள் பூர்த்தியாகும். செல்வமும் செல்வாக்கும் தோன்றும். எதிர்காலத்திற்குரிய பாதை தெரியும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு அதிகரிக்கும். செய்து வரக்கூடிய தொழிலும் முன்னேற்றம் அடையும். பார்த்து வரும் வேலையில் உயர்வு தோன்றும்.
கணவருடன் இணக்கமான நிலை ஏற்படும். சகோதரர்கள் ஒத்துழைப்புடன் ஒரு சில வேலைகளில் லாபம் உண்டாகும். மாணவர்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் படிப்பில் கவனம் சிதறினாலும் பிற்பகுதியில் அக்கறை அதிகரிக்கும். அதிர்ஷ்டமான நாட்கள் செப்டம்பர் மூன்று, ஒன்பது மற்றும் பனிரெண்டு. அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும். உங்களை நெருக்கடிக்கு ஆளாகி வந்த நட்சத்திரநாதன் சனி வக்கிரமடைந்து இருப்பதால் சங்கடம் விலக ஆரம்பிக்கும். உடல்நிலை சீராகும். துணிச்சலாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். உங்கள் சந்தோஷத்திற்கு ஏற்பட்ட தடைகளும் விலகும். குருவின் பார்வை ராசிக்கு நேரடியாக உண்டாவதால் செல்வாக்கு உயரும். பொருளாதார நிலையும் உயரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். கேது சஞ்சரிப்பதுடன் குருவின் பார்வையும் கிடைப்பதால் வருமானம் உயரும். ஆன்மீகவாதிகள் செல்வாக்கினை அடைவார்கள். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை வழங்கும். விவாகரத்து பெற்றவர்களுக்கும் துணையை இழந்தவர்களுக்கும் மறுமணத்திற்கு உரிய முயற்சி வெற்றியாகும். ஜீவனஸ்தானத்தில் சூரியன் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் வேலைக்காக மேற்கொண்ட முயற்சியில் முன்னேற்றம் காண்பீர்கள். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு வரும். வித்யகாரகன் புதன் பகவானால் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். ராசிநாதன் மறைவு பெறுவதால் விளைச்சலில் விவசாயிகள் கவனம் செலுத்த வேண்டும். காவல்துறை, இராணுவ மீட்பு பணிகளில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பணிகளில் விழிப்பாக செயல்பட வேண்டும். அடுத்ததாக கேட்டயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் உங்கள் ராசிநாதனுடன் குருவுடன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். சிறிய முயற்சியிலும் பெரிய லாபம் கிடைக்கும். வாழ்க்கையில் இருந்த சங்கடமெல்லாம் விலகும். சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த புதிய பாதை தெரியும். தம்பதிகளுக்கிடையே இருந்த சங்கடம் விலகும். ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கும். செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்தாலும் குரு வழங்கும் யோக பலன் தொடரும். உங்கள் ஜீவன் அதிபதி ஆட்சியாக சஞ்சரிப்பதால் தொழில் உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை தேடியவர்களுக்கு தகுதிக்குரிய வேலை கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். புதிய தொழில் தொடங்க எதிர்பார்த்த அன் அனுமதியும் கிடைக்கும். மாதத்தின் முற்பகுதியில் சுக்கிர பகவானால் நன்மைகளை வழங்க முடியாமல் போனாலும் உங்களுடைய கனவு நனவாகும். பொன் பொருள் சேரும். புதன் பகவானின் சஞ்சார நிலை மாதம் முழுவதும் சாதகமாக இருப்பதால் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். மேலும் இந்த செப்டம்பர் மாதத்தில் மாத துவக்கத்திலேயே அமாவாசை வருகிறது. ஜோதிட சாஸ்திரப்படி சந்திரன் தாய் வழி உறவுகளுக்கு காரணமான கிரகமாகும். வழக்கமாக தந்தை வழி முன்னோர்களுக்கு மட்டுமே அமாவாசை திதி கொடுப்பார்கள். ஆனால் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சோமாவதி அமாவாசை என்று தாய் வழி உறவுகளுக்கு பித்ரு தர்ப்பணம் கொடுப்பதும் சிறப்பானதாகும்.
அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கு மிக முக்கியமான நாள். தற்பொழுது தட்சிணாயன புண்ணிய காலம் நடந்து வருகிறது. மகாலய அமாவாசைக்கு முன்பு வரக்கூடிய அமாவாசை என்பதால் இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிகவும் முக்கியமானது. இந்த அமாவாசைகள் நாம் செய்யக்கூடிய தர்ப்பணம், தானங்கள் ஆகியவற்றை நம்முடைய முன்னோர்கள் நேரடியாகவே வந்து ஏற்றுக்கொள்வார்கள். மேலும் சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாளான திங்கட்கிழமை அன்று வருவதால் இந்த அமாவாசையை சோமாவதி அமாவாசை என்று குறிப்பிடுகிறோம். பொதுவாக அமாவாசை திதியானது ஞாயிறு, திங்கள் போன்ற நாட்களில் வருவது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. இது பாவங்களில் இருந்து விடுபடுவதற்கும் தெய்வீக சக்தியுடன் நாம் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வதற்குமான மிக முக்கியமான ஒரு நாளாகும். இந்த நாளில் விரதம் இருந்தால் குழப்பங்கள் நீங்கி மன அமைதியை பெறலாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.